வணக்கம் உறவுகளே, ஆல் இண்டியா டிரைவர் பிரபாகரன், சவுதி அரேபியா ரியாத்துலேருந்து. நேற்று நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது வந்து ஃப்ரீ விசா, அது வந்து யார் யாருக்கு பயனாக இருக்கும் அப்படிங்கிற நம்ம வீடியோ அப்டேட் பண்ணி தான். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹவுஸ் டிரைவர், அதாவது சில நண்பர்கள் சில சகோதரர்கள் என்கிட்ட கேட்டிருக்காங்க, வந்து ஹவுஸ் டிரைவர் விசாக்கு வந்து உங்களுக்கு டேரெக்டாக விசா சவுதியில் உள்ளவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க, உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ளவங்க கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி கொடுத்தாலும் அதில் கொடுப்பாங்க. சில சவுதிக்காரங்க வந்து எனக்கு டிரைவர் தேவைன்னு சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் அதில் வந்து சில பிரச்சனைகள் இருக்குது. அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறது எல்லாமே வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அதை பற்றின வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பு வந்து நம்மளோட சேனல் வந்து புதிதாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு வந்து உடனுக்குடன் அப்டேட் ஆகும். சரிங்களா? இப்போ அதை பற்றிய வீடியோ நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க, ஒரு எடுத்துக்காட்டுக்கு. இப்போ நான் சவுதி அரேபியா ரியாத்தில் இருக்கேன். இப்போ நான் ஓட்டக்கூடிய இடத்துல என் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு சவுதிக்காரங்க வந்து இல்லை ஒரு மேடமும் வந்து என்ன டிரைவர் வேணும், நான் விசா தரேன், ஏன்னா டிரைவர் எடுத்து கொடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அந்த விசா வந்து நம்மள்கிட்ட கொடுப்பாங்க. சரிங்களா? அது வந்து ஃப்ரீ விசான்னு சொல்லுவாங்க. ஆனால் அதில் வந்து சில பிரச்சனைகள் இருக்குது, அது நான் உங்களுக்கு சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அப்படி அந்த விசா கொடுக்குறாங்க அப்படின்னா வந்து நான் கேட்பேன், எனக்கு வந்து புது டிரைவர் வேணுமா பழைய டிரைவர் கேட்பேன்னு சொல்லி கேட்டோம்னா வந்து புது டிரைவர் கொடுத்தீங்கன்னா எனக்கு இவ்வளோ செலவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து சவுதி அரேபியாவில் வந்து பெண்கள் வண்டி கார் ஓட்டலாம், பெண்கள் வந்து கார் ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. லைசன்ஸ்லாம் எடுத்து பெண்கள் வந்து கார் ஓட்டுறாங்க. அதனால் வந்து புதிய டிரைவர் எடுக்கிறது இல்லை யாருமே. அதனால் ரிட்டன் டிரைவர் எடுக்கிறாங்க. அது வந்து செலவு கொஞ்சம் கம்மி, ரிட்டன் டிரைவர் எடுக்கிறாங்க. சரிங்களா? அது வந்து அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து விசா கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த விசா வந்து வக்கால போடுவாங்க. சரிங்களா? அதனால் வந்து அந்த விசா வந்து நம்மள்ட்ட கொடுக்கும்போது நான் வந்து சம்பளம் பேசிடுறேன், 1800 ரியால் சம்பளம் இல்லை 2000 ரியால் சம்பளம்னு சொல்லி நம்ம பேசுவோம். அந்த விசாவுக்கு அந்த டிரைவருக்கு 1800 ரூபா மினிமம் சொல்லி கொடுப்பாங்க. 1800 ரியால் நான் சம்பளம் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்கன்னா அந்த விசா என்னட்ட கொடுப்பாங்க. அந்த விசா வந்து நான் நண்பர்கள்ட்ட யார்கிட்ட சகோதரர்கிட்ட இந்த மாதிரி என்கிட்ட ஒரு விசா இருக்குங்க, இந்த மாதிரி எனக்கு அருகில் தான், எனக்கு பக்கத்தில் தான் வீடு, இந்த வீட்டுக்கு இருக்குது, டியூட்டி இருக்குது, சம்பளம் இந்த சம்பளம் அப்படின்னு சொல்லி நான் கொடுத்தேன்னா அந்த விசா வந்து இன்னொரு நண்பர்கிட்ட கொடுத்துருவேன். சரிங்களா? அப்போ வந்து அதில் வந்து நான் வந்து எனக்கு வந்து ஒரு 20 ரூபா பணம் கொடுத்துருங்க, ஒரு 20,000 ரூபா பணம் கொடுத்துருங்க, ஆளை இறக்கி விட்ருங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த விசா வந்து அவர் வந்து அங்கிட்டு கொடுப்பாங்க. சரிங்களா? அதுதான் ஃப்ரீ விசா. ஆனால் அதுலேருந்து பிரச்சனை இருக்குது, தெரிஞ்சுக்கோங்க. அந்த ஃப்ரீ விசா கொடுத்துருவாங்க. அதே நேரத்தில் அந்த நண்பர் என்ன கேட்பாங்க, என் தம்பி இருக்காங்க, என் தம்பி இறக்கி விட்டுறேன், டிக்கெட் காசு கொடுப்பாங்க கேட்டு பாருங்கள், இல்லை வந்து டிக்கெட் போட்டு கொடுப்பாங்க அதை கேட்டு பாருங்கன்னு சொல்லுவாங்க. டிக்கெட் கொடுத்தாலும் சரி, டிக்கெட் காசு கொடுத்தாலும் சரி, அதில் என்னென்ன பிரச்சனை இருக்குது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறணுங்க. சரிங்களா? அது மட்டும் வந்து யார் வந்து 100க்கு 90% யார் டிக்கெட்டும் கொடுக்க மாட்டாங்க, டிக்கெட் பைசாவும் கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? சப்போஸ் ஒரு கொடுக்குறாங்கன்னா அதில் வந்து நம்ம வந்து எடுத்து சொல்லணும், இந்த மாதிரி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டவர், இத்தனை பிள்ளைங்க, ஃபேமிலி இருக்குது, பிரச்சனை இவ்வளோ பிரச்சனை இருக்குது, அவர் வந்து செலவு பண்ணி வர சிரமம், டிக்கெட்டு மட்டும் எதாவது பண்ணி கொடுத்துறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா ஒரு வேளை கொடுத்தாங்கன்னா கொடுக்கலாம், இல்லைன்னா ஒரே நேரத்தை கொடுவாங்க. விசா நாங்கள் உனக்கு கொடுக்கணும், வக்காலா போட்டு கொடுக்கணும், இங்கே வந்து லைசன்ஸ் எடுத்து கொடுக்கணும், மெடிக்கல் போடணும், எக்கமாக எடுத்து கொடுக்கணும், இவ்வளவு பண்ணி கொடுத்தா நான் டிக்கெட் எடுத்து கொடுக்கணுமா, அப்போ நான் என்ன லூஸா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுருவாங்க. சரிங்களா? அதனால் வந்து பெரும்பாலும் யாரும் வந்து கொடுக்க மாட்டாங்க. சப்போஸ் அப்போ வந்து விசா கொடுத்துட்டு அவர் வந்து சப்போஸ் விசா கொடுத்து அவர் மெடிக்கல் போட்டு அவர் இங்கே வர்றாருன்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை வந்து இவங்களை வந்து சரி அவ்வளோ பிரச்சனையா ரொம்ப சரியில்லையா அப்படின்னு நினச்சி ஒருவேளை வந்து டிக்கெட்டும் போட்டு கொடுக்குறாங்கன்னா அந்த டிக்கெட்டு பின்னாடியும் பிரச்சனைகள் இருக்குது, அதையும் தெரிஞ்சுக்கிறணும். சரிங்களா? டிக்கெட்டு பின்னாடியும் பிரச்சனை இருக்குது, அதையும் தெரிஞ்சுக்கிறோம். ஒருவேளை வந்து டிக்கெட்டு போட்டு அவர் வந்துட்டார், இங்கே சவுதிக்கு வந்துட்டாருன்னு வச்சுங்களேன், மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அவர் மேக்ஸிமம் வந்து ஒரு 30 ரூபாக்குள்ளே செலவு பண்ணியிருக்கலாம். ஒரு 30 ரூபா 20 ரூபாய்க்குள்ளே செலவு பண்ணி அவர் இங்கே வந்துட்டார். ஒரு 4 மாதமோ இல்லை 5 மாதமோ அவர் கார் ஓட்டுறாருங்க. சரிங்களா? கார் ஓட்டுறாங்க, 1800 ரூபா சம்பளம் வாங்குறாரு. சரிங்களா? இதில் வேறு இதுவரை எந்த பிரச்சனை வந்திருக்காது. ஒருவேளை பிரச்சனை எப்படி வரும் பார்த்தீங்கன்னா, இந்த கேமரா ஃபைன் இருக்குது பார்த்தீங்களா, அது மூலமாக ஒரு பிரச்சனை வரும். ஒரு யதார்த்தமாக வந்து ஒரு 200 ரியாலுக்கு ஒரு கேமரா வந்துருச்சுன்னா, ஃபைன் வந்துருச்சுன்னா, அந்த ஃபைன் வந்து மொதல் டைம் வந்து அவங்க ஏற்றுக்குருவாங்க, இது ஃபஸ்ட் டைமு நான் கட்டிக்கிறேன். ரெண்டாவது டைம் ஃபைன் வந்துச்சுன்னா அது நீ தான் கட்டுறேன்னு சொல்லிடுவாங்க. சரிங்களா? அப்போ கட்டும்போது ரெண்டாவது டைமும் அது மாதிரி ஒரு ஃபைன் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன், ரெண்டாவது டைமும் ஒரு 300 ரியாலுக்கு ஒரு ஃபைன் வருது. அதே நேரத்தில் வந்து ஸ்பீடாக போகிறாப்புல ஒரு சிக்னல் ஸ்பீடாக போகிறாரு, க்ரீன் சிக்னல் விழுந்துருச்சு, அடுத்து ரெட் சிக்னல் விழுந்துரும். நம்ம ஸ்பீடாக போகணும்னு நினச்சி நம்ம ஸ்பீடாக போவோம். சரிங்களா? நம்ம வேகமாக போகும்போது பார்த்திங்கன்னா முன்னேறிக்க போகக்கூடிய காரு நமக்கு வந்து போவாங்களா நிற்பாங்களா நமக்கு தெரியாது. ஒரு வேளை வந்து எல்லோ விழுந்து அந்த சிக்னல் வந்து க்ரீனில் ரெட்டுக்கு வந்துருச்சுங்களேன், சிவப்பு சிக்னல் இருந்துச்சுன்னா கார் நிப்பாட்டிடுவாங்க. அப்போ நம்ம பின்னாடி போகக்கூடிய வாகனம் வந்து நம்ம பொறுமையாக போகணும். யதார்த்தமாக வந்து ஒரு விபத்து நடந்துச்சுன்னா நம்ம போய்ட்டு அந்த காரில் இடிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், அப்போ அந்த இடத்துல பிரச்சனை ஆரம்பிக்கும். சரிங்களா? அப்போ இந்த காரோட இன்சூரன்ஸ் பண்ணி அந்த கார் கொடுக்கணும், அந்த காரோட இன்சூரன்ஸ் பண்ணி இந்த கார் கொடுக்கணும். இதுக்கப்புறம் இல்லாமல் நம்மளோட சம்பளத்தை வந்து நம்ம பிடிச்சிக்கிருவாங்க, நம்ம சம்பளத்தில் பிடிச்சிக்கிருவாங்க, இவ்வளோ செலவாயிடுச்சு 10,000 ரியால் வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது வந்து இது ஒரு விஷயம். சரிங்களா? இதெல்லாம் முடித்து நம்ம ரூம் கண்டோம்னா இந்த மாதம் சம்பளம் எப்படி நம்ம கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, நம்ம வந்து காரை இடிச்சிட்டோம், இது மட்டும் இல்லாமல் ஃபைன் வேறு இருக்குது, இந்த ஃபைன் வேறு இருக்குது, எப்படி கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்க, நமக்குள்ளே ஒரு பல சிந்தனைகளை வந்துடும். அந்த சம்பளம் டேட்டில் போய்ட்டு நம்ம கேட்போம், மேடம் எனக்கு வந்து சம்பளம் வேணும் அப்படின்னு சொன்னோம்னா தரம்பா இருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதுக்கு ஆனால் அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா டக்குன்னு அந்தந்த மாதத்தில் சம்பளம் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு பக்கம் சம்பளம் இருப்பா நான் தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? 4 தேதி ஆயிரும், 5 தேதி ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து சம்பளம் கேட்கும்போது இந்தாப்பா 500 ரூபா வச்சுக்க அப்படிம்பாங்க. ஏன்னா 1800 மேடம் சம்பளம், நீங்கள் 500 ரியால் கொடுக்குறீங்க அப்படின்னா அப்போ தான் சொல்லுவாங்க கேமராவுக்கு ஒரு 300 ரியால், அடுத்து வந்து இந்த காரை இடிச்சிட்டேன், இதுலேருந்து மாதம் மாதம் உனக்கு வந்து நான் 1000 ரியால் பிடிச்சிக்கிருவேன், அப்போ வந்து 1300 ரியால் போயிடுச்சா, 500 ரியால் இந்த இருக்குது சம்பளம் அப்படிங்கிற கணக்கு நம்மள்ட்ட கொடுத்தாங்க. இந்த 500 ரியாலில் நம்மளோட சாப்பாடு செலவு பார்க்கணும், நம்ம நெட்டு மொபைல் நெட்டு போடணும், ப்ளஸ் வந்து ஊருக்கு பணம் அனுப்புகிறதா அப்படிங்கிற நம்ம பல சிந்தனைகள் வந்துடும். சரிங்களா? இந்த வந்து அதாவது ஃப்ரீ விசா கொடுக்குறவங்களுக்கு, ஃப்ரீ விசா நம்ம வீட்டுக்கு அருகில் ஃப்ரீ விசா கொடுப்பாங்க, ஃப்ரீயாக டிக்கெட் கொடுப்பாங்க, இல்லைன்னா டிக்கெட்டு பைசா கொடுப்பாங்க பார்த்தீங்களா? அப்படி கொடுக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதனால தான் இந்த வீடியோ, சரிங்களா? அப்படிங்கும்போது வந்து நமக்கு வந்து இவ்வளவு வந்து காரை இடிச்சிட்டேன், உனக்கு மாதம் மாதம் நான் வந்து சம்பளத்தில் பிடிச்சிக்கிறேன்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து அப்போ வந்து பிரச்சனையும் போது அடுத்து வந்து யார் மூலமாக வந்தோம், இந்த நண்பர் மூலமாக தான். ஆனால் அந்த பார்த்தீங்களா எனக்கு வந்து சம்பளத்தை பிடிச்சிக்கிட்டாங்க, கேமரா ஃபைனுன்ட்டு போன மாதத்தில் ஒரு கேமரா ஃபைன் வந்துச்சு, அதை அவங்க கட்டிட்டாங்க. இந்த மாதத்தில் ஒரு கேமரா ஃபைன் வந்திருக்கு 300 ரியாலு. இப்போ காரை வேறு இடிச்சிட்டேன், இதுக்கு வந்து சம்பளம் பிடிச்சிக்கிட்டாங்கண்ணே, எப்படி நான் ஓட்டுறது, என்னென்ன பண்ணுறது, ரொம்ப சிரமமாக இருக்குண்ணே அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம், சரிங்களா? அப்படின்னு நான் சொல்லும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க, சரிப்பா நீ வந்து இவ்வளோ தானே செலவு பண்ணி வந்த, ஃப்ரீயாக தானே டிக்கெட் வந்துச்சு, உனக்கு டிக்கெட்டை அவங்க கொடுத்துட்டாங்க, அப்புறம் நீ செலவு பண்ணிருக்க மாட்டேன், விசாவும் உனக்கு கம்மியாக தானே வந்துச்சு, நீ மேக்ஸிமம் என்ன 20 ரூபா செலவு பண்ணிப்பேன், சரி பார்த்துக்கலாம் கூட நான் பேச சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த நண்பர்கள்ட்ட சொல்லுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், ஏங்க விசா தான் நான் கொடுக்க முடியும், சம்பளத்தை நான் காரை இடிக்கிறதுக்கு நான் பொறுப்பாக ஏற்றுக்கிற முடியும், இப்போ 5000 ரியால் 10,000 ரியால் ஃபைன்னா யார் கட்ட முடியும், நான் ஏற்றுக்கிற முடியும், நான் உங்கள்கிட்ட நான் விசா கொடுத்துட்டேன், இதுக்கப்புறம் நீங்கள் தான் வந்து பேசிக்கணும் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை இருக்குது. சப்போஸ் நம்ம வந்து அப்போ அவங்கள்ட்ட சொல்கிறோம், மேடம் எனக்கு வந்து ஒத்து வராது, நான் நாட்டுக்கு கிளம்புறேன், நீங்கள் பாஸ்போர்ட் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை நம்ம சொல்லிட்டோம்னு வச்சுங்களேன், அங்கே பிரச்சனையை பார்த்துக்குங்க. ஒரு வேளை நம்ம அதை சொல்லிட்டோம், மேடம் எனக்கு வந்து நீங்கள் சம்பளத்தை பிடிச்சிக்கிறீங்க, என்னால் சமாளிக்க முடியாது, நான் நாட்டுக்கு கிளம்புறேன், என் பாஸ்போர்ட்டை கொடுங்க, டிக்கெட் போட்டு கொடுங்கன்னா அப்போ அங்கே தான் பிரச்சனை இருக்குது, சரிங்களா? என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா வந்து அவங்க சொல்லுவாங்க, ஒன்று விசா, ரெண்டாவது விசாவுக்கு செலவு பண்ணியிருக்காங்க, சரிங்களா? விசா கொடுத்துருக்காங்க, லைசன்ஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க, மெடிக்கலை போட்டு கொடுத்துருக்காங்க, இக்காமா போட்டு கொடுத்துருக்காங்க, அடுத்து வந்து ஃபைனு, கேமராவோட ஃபைனு, அடுத்து கார் இடிச்சிருக்க, இது எல்லாமே கணக்கு போட்டு ஒரு கணக்காக எனக்கு வந்து ஒரு 10,000 ரியால் எனக்கு பணத்தை கொடுத்துட்டு போ, பணத்தை கொடுத்துட்டு போ, நான் பாஸ்போர்ட்டு கொடுத்துட்றேன், நீ டிக்கெட்டு போட்டு போய்க்க, இல்லைன்னா நீ பணத்தை கட்டிட்டேன்னா உனக்கு நான் கபாலை மாற்றி தரேன், நீ வேணா யார்கிட்ட வேணா கபாலை மாற்றி யார்கிட்ட வேணா போய்க்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? அப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம், நம்ம செலவு பண்ணாமல் நம்ம இங்கே வந்திருக்கோம், சரிங்களா? அதாவது இந்த ஃப்ரீ விசான்னு ஒரு சில பேர் நண்பர்கள் சொல்கிறாங்க, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து சவுதிக்காரங்க வந்து விசா கொடுப்பாங்க, உங்கள் சவுதி பக்கத்தில் வந்து டிக்கெட் காசும் கொடுப்பாங்க, டிக்கெட்டும் போட்டு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்ம ஃப்ரீயாக வந்தோம்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது, நம்ம அது வந்து நம்ம சந்திக்கிற மாதிரி வந்துடும். அதனால தான் மேக்ஸிமம் யாருமே வந்து வீட்டுக்கு அருகில் உள்ளவங்க வந்து விசா கொடுத்தாங்கன்னா யாரும் வாங்க மாட்டாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும், நம்ம போயிட்டு நம்ம ஃபேஸ் பண்ண முடியாது, நம்ம பிரச்சனை சந்திக்க முடியாது, நமக்கு டியூட்டி இப்படி இருக்குது, நம்ம காலையில் எழுந்திரிக்கிறோம், நம்ம டியூட்டி போகிறோம், அடுத்து சாயந்தரம் வர்றோம், நைட்டில் போகிறோம், இந்த மாதிரி பிரச்சனைகளும் நம்ம எப்படி நம்ம சந்திக்க முடியும் அப்படிங்கிறதுனால காரணத்தினால தான் யாருமே வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ளவங்க வந்து விசா கொடுத்தாலும் யாரும் எடுக்கிற கிடையாது. எல்லாமே ஆஃபீஸ் மூலமாக போயிட்டு தான் விசா எடுக்கிறாங்க.
சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் விசாவுக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா வந்து விசாவுக்கு ஏகப்பட்ட செலவாகும். அதை பற்றின வீடியோவை நான் அடுத்த வீடியோவில் பார்ப்பேன். சரிங்களா? நாளைக்கு போடுவேன், கண்டிப்பாக அது வீடியோ அப்டேட் பண்ணுவேன். அது விசாவுக்கு எவ்வளோ செலவாகும், புது டிரைவர் விசா எவ்வளோ செலவாகும், பழைய டிரைவருக்கு விசா எவ்வளோ செலவாகும், ப்ராசஸிங் எத்தனை நாளில் முடிச்சு கொடுப்பாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நாளை வீடியோவில் அப்டேட் பண்ணுவாங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும் காரணத்தினால தான் யாருமே வந்து வீட்டு டிரைவர் விசா கொடுத்தாங்கன்னா யாரும் எடுக்கிற கிடையாது. அப்போ வந்து உங்களுக்கு விசா கொடுத்துட்டாங்க, டிக்கெட்டு கொடுத்துட்டாங்க, நம்ம ஃப்ரீயாகவே நம்ம வரணும்னு வச்சோம்னா ஃப்ரீயாக வர முடியாதுங்க. சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும், இந்த சவுதி அரேபியாவும் கிடையாது, நீங்கள் எந்த நாட்டுக்கு போனாலுமே சரி ஃப்ரீயாக யாருமே இறக்கி விட மாட்டாங்க. யாரும் யாருக்காகவும் ஃப்ரீயாக பண்ண விட மாட்டாங்க. நம்ம நாட்டில் தான் எல்லாமே இலவச.